ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நான் என் குழந்தையை தாங்கும் மண்ணாய் அடியில் பிடித்து காத்து கொண்டிருப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இனிமேல் நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி தீராத யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான நேரம் சரி இல்லாமல் இருக்கலாம். நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன். உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும். என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்து உன் உலகமே நான் என்று ஆனதில் சொல்கிறாய். அதே போலவே எனக்கான உலகமும் என் குழந்தைதான். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன். தேவை இல்லாமல் உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் கண்மணி. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னை நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி அடைய போகிறாய். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அத்தனையிலும் நான் இருப்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. எல்லாம் பொடி பொடியாய் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து கொண்டு இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே என்று என்னை தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்துதான் வருகிறேன். சிலர் உனக்கு பின்னால் கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்.
அவர்கள் விமர்சனம் செய்யும் காலம் தெரியுமா? உன் பதற்றத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாதது போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதை பார்க்க போகிறாய். எல்லாம் நடக்கும், காத்திரு, நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும், நாம் இருக்க பயமேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.